ஐசிக்கிறேன் ஐ எம் கோயிங் டு சி த புலோட் காலையிலேயே ஆரம்பிச்சீங்களா ஆல்ரெடி ஐ டோல்ட் யூ இன் இங்கிலீஷ் நவ் ஐ எம் டெலிங் இன் தமிழக நான் வயலுக்கு போறேன்

நாங்க ஏற வரல உன்னை இறக்க வந்திருக்கிறோம் இறங்குடா மரியாதை நம்ம உட்காந்துக்கிட்டு இருக்கோம் ஏண்டா கிளாஸுக்கு வரல சார் விஷயம் தெரியாதா நேற்று கிரிக்கெட் மேட்ச் சார் நம்ம துளசி பட்டிக்கும் சிலந்தி பட்டிக்கும் கடுமையான போட்டி நம்ம துளசி பட்டிட்ட சிலந்தி பட்டி அவுட் ஆமா பெரிய இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் இவர் ஆட போயிட்டார் சார் என்ன பத்தி ஆயிரம் கட்ட வார்த்தை பேசுங்க உங்களுக்கு புத்தி இல்லன்னு மன்னிச்சு ஆனா கிரிக்கெட் பத்தி கேவலமா பேசுனீங்க நானே உங்க மேல பந்து பேச வேண்டியிருக்கோம் ஜாக்கிரதா என்னடா

கையை உங்க மாதிரி டீச்சர் நம்ம எல்லா வகுப்புல இருந்து வருஷத்துக்கு முன்னாடி அப்படியா இனிமே காலப்பட நான் தான் வந்துட்டேன் கண்டிப்பா நீ பாஸ் ஆயிடுவேன் எனக்கு அது போது போலாமே போலாமே அறிவு இனிமே டெய்லி நீ இந்த மாதிரி எங்க ஓடி வர இது எங்க போய் முடிய போதும் அந்த விளையாட்டு டீச்சர் நம்ம வாழ்க்கையிலேயே விளையாடிட்டா அவளை என் இதயத்துல படமா வரைஞ்சி வச்சிருந்தேன் கிளிக்க உனக்கு சுகத்திலேயே ஒழுங்கா படம் வர தெரியாது முண்டோ இதயத்துல என்னத்தை வரைஞ்ச இதை இப்படியே விட்டோம்னா விளையாட்டு விபரீதம் ஆயிடும் இதுக்கு உடனடியா ஒரு முடிவு கட்டுறேன் படித்ததினால் அறிவு பெற்றோர் ஆயிரம் உண்டு பாடம் படிக்காத மேதைகளும் பாரினில் உண்டு வணக்கம் சார் எப்ப சார் வந்தீங்க நான் வரல நீ தான் என் எதிரில் வர்ற ஏண்டா பரீட்சை அதுவுமா சைக்கிள போட்டுக்கிட்டு வயக்காட்டு பக்கம் சுத்திக்கிட்டு இருக்கிறிய நாளைக்கு என்ன பரிசுன்னு தெரியுமா உனக்கு நாளைக்கு கணக்கு பரிசு சார் மூது இன்னைக்குதான் கணக்கு பரீட்சை நாளைக்கு பூகோளம் தெரியுதுல அவர் எழுந்து கேட்கணும்

ஓட்டத்திரியாளவே ஒரு ஆம்பளையான்னு கேட்டு சிரித்தாங்க அப்படியா சொன்னா இன்னும் மூணு வருஷத்துக்குள்ள நான் சைக்கிள் ஓட்ட கத்துக்கிட்டு அவ முன்னால ஜபர்தஸ்த ஓட்டி சார் இருந்தாலும் மூணு வருஷங்கள அதிகம் சார் இந்த மூணு உங்களுக்கு அந்த டீச்சர் முன்னால ரெண்டு கையை விட்டு விட்டு ஆக்கல நான் உங்களுக்கு இல்ல நீங்க எனக்கு இல்ல சார் அந்த உட்கார்ந்தான் இது சார் நல்லா இது இருக்குதே சார் மேல சார் ஆக்கடங்களா இப்ப வடல காலை வைங்க சார் இந்த காலை மேல வெற்றணும் வச்சறீங்களா வா வை மாட்டேங்குது சார் கேளுங்க சார் போட்டு வாங்கிட்டேன் கைய மேல வை சார் மேல சார் என்ன கேட்காம கீழ கூடாது உன்னை கேட்காம வைங்க வைங்க

நட என்ன இவன் அந்த பக்கம் பாக்கறான் இந்த பக்கம் பாக்கறான் முகம் சரியில்லை ஏதோ சஸ்பென்ஸ் மாதிரி இருக்குது

அப்புறம் உட்காரணும் யார கேள்வி கேட்கிறாரோ அவர் மட்டும் பதில் சொல்லணும் சரியா சரி சார் இத முதல்ல உனக்கு தான் சொல்றேன் தெரியாதுன்னு மட்டும் வணக்கம் இத்தனை பேர் நாற்பத்தி பேர்

சத்தியமா தெரியாது சார் பாத்தீங்களா சார் நீங்க எவ்வளவு கேள்வி கேட்டீங்க எல்லாத்துக்கும் தெரியாது தெரியாதுன்னு சொன்னானே தவிர ஒரு கேள்விக்காவது தெரியும்னு சொன்னானா சார் இவ்வளவு அறிவுள்ள பையனை பதினெட்டு வருஷமா ஒரே வகுப்புல வச்சிருந்ததுக்காக நீங்க டிஸ்மிஸ் உண்மையிலேயே நீ அறிவுக்கு அழகந்தான் அறிவழகா நிறுத்தா விஷயம் தெரியாம நீங்க விளையாடிட்டு இருக்கீங்க மேல உசரிய வச்சு விளையாட்டு டீச்சர் வெளியூருக்கு டீச்சர் உங்களுக்கு எது கேன்சர் வந்து இந்த ஊரை விட்டு புரியலாமா டீச்சர் தமிழ் மத்திய சரமே ட்ரான்ஸ்பர் ட்ரான்ஸ்பர்னா ட்ரான்ஸ்பர்னா ஊரு விட்டு ஊரு போறதே ஐயோ இது ரொம்ப குறியாட்டிடுச்சு நான் இப்ப தற்காலிகமா தான் போறேன் இந்த மனசுக்குள்ள கட்டி வச்ச மண் கோட்டையை உங்க அழகான காலால ஏத்தி உடைச்சிட்டு போறீங்களே டீச்சர் இது உங்களுக்கு ஏயமா அரிமா ونه கழ இருக்கு அரி

வந்து கேச்சு பண்ண இதே இடத்துல உங்களுக்காக காத்துக்கிட்டு இருப்பேன் இது சத்தியம் புரியா சொல்றேன்